வாக்காளர் பட்டியலில் பிழைவு குறை இருக்கா என்று கேட்டால் உறுதியாக இருக்கிறது. நான் திருப்பி சொல்கிறேன், அடிப்படையிலேருந்து ஆரம்பிப்போம். நான் இப்போ ஒரு 4 தேர்தல் அனுபவம் பெற்றவன். என் தொகுதி மட்டும் இல்லை, எங்கள் கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப அணியை எங்கள் தலைவர் அறிவுறுத்தலின் உருவாக்கி அதை சாதாரண வெறும் ஐடி அணி இல்லாமல் தேர்தல் பணியில் சிறப்பாக பயிற்சி பெறுவதற்கு பல படிகள் எடுத்து 16 தேர்தல் அந்த அணி கிடையாது, 19லையும் 21லையும் பல வேட்பாளர்களை நிறுத்தி அதனால் பயிற்சி பெற்று எல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு எல்லாம் பண்ணதனால் தேர்தல் விதிமுறைகள் பற்றி கொஞ்சம் கூடுதல் தகவல் ஆய்வினால் வந்த தெளிவு பெற்றவன் நான். இதனால் 2026 பாராளுமன்ற தேர்தல் வரும்போது ஒரு நீண்ட கட்டுரை ஒன்று எழுந்தேன், 10-12 பக்கம். பட்டியல்லேருந்து, விதிமுறைகள்லேருந்து, ஆணையத்துடைய செயல்பாட்டிலிருந்து, ஃபார்ம் 17, ஃபார்ம் 20 மிஸ்மேட்ச்லேருந்து, போலிங் மாடல்லேருந்து, போலிங்க்கும் கவுண்டிங்க்கும் நடுவில் இருக்கிற கேப்லேருந்து, கவுண்டிங்கில் இருக்கிற பிழைவுலேருந்து ஒரு 20-25 இடங்களில் இதை சிறப்பிக்கணும் என்று எழுதினவன் நான். அது மட்டும் இல்லை, இந்த டேட்டாவை பல முறை பல வகை அனலைஸ் பண்ணவன். குறிப்பாக ஒரு உதாரணம் சொல்கிறோம். ஆர்கே நகரில் 2016 தேர்தலுக்கு பிறகு 2 இடைத்தேர்தல் நடந்தது, ஞாபகம் இருக்கா? ஒன்று அறிவிக்கப்பட்டு பின்வாங்கிட்டாங்க, இன்னொன்று அறிவித்து நடந்தது. முதல் பொது தேர்தலுக்கும் ரெண்டாவது இடைத்தேர்தலுக்கும் நடுவில் 30 சொச்சம் ஆயிரம் வாக்காளர்களை நீக்கினாங்க தேர்தல் ஆணையம். நீக்கின பிறகு நாங்கள் அந்த தகவல் எடுத்து ஆய்வு செஞ்சும்போது 2800க்கு மேல் உதாரணங்கள் டூப்ளிகேட்டு இல்லை, ஒரு அட்டை 6 முறை அதே தொகுதியில் இருந்தது, 5 முறை வெவ்வேறு பூத்தில் ஒரே பெயர், ஒரே வயது, பாலினம் பெண். 6வது முறை அதே ஓட்டர் ஐடிக்கு வயது வேற, பெயர் வேற, பாலினம் ஆண், பெண்ணாக இருந்தவங்க ஹிந்து பேர் வச்சுருந்தவங்க, ஆம்பளையாக இருந்தவங்க இஸ்லாமியர் பேர் வச்சுருந்தாங்க, அதே ஓட்டர் ஐடியில். இவ்வளோ பிழைவு இருந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் கொண்டு போய் அன்னைக்கு இருந்த தேர்தல் கமிஷன் லக்கோனி அவரிடம் காமிச்சு அதெல்லாமும் நீக்கினார். எனவே இது ஒரு தொகுதியில் அன்னைக்கு நாங்கள் கண்டுபிடிச்சது. அதனால் நிறையா தொகுதியில் நிறையா பிரச்சனை இருக்குன்னா உண்டு. அதுக்கு மேல் சொல்லுவேன், மாநகரங்களில் கூடுதல் பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஓட்டிங் பர்சன்டேஜ் பதிவாகிற சதவிகிதம் ஒரு காலத்தில் மாநகரங்களில் கூடுதலாக இருக்கும், புறநகரங்கள் கம்மியாக இருக்கும், விழிப்புணர்வு ஜாஸ்தி, படிப்பு ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி பார்த்தா எல்லா மாநகரங்களும் தான் கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் அவ்வளோ பிழைவு இருக்குது, கிராமத்தில் அவ்வளோ பிழைவு இல்லை. இதெல்லாம் தாண்டி சொல்கிறேன், அதனால் மாற்றணும்.
சீர்திருத்தணும். ஏற்கனவே பல SIR இந்த நாட்டில் நடந்திருக்கு, இதுதான் முதல் கிடையாது. ஆனாலும் இந்த முறை நான் ஒரு 3-4 காரணத்துக்காக மிகவும் வேதனை அடைகிறேன். ஒன்று, தேர்தல் 4 மாதத்தில் வரும்போது இப்போ உங்களுக்கு என்ன அவசரம்? இரண்டாவது, இதை செய்வதாக இருந்தால் ஃபார்ம் எல்லாம் முன்னாலேயே அடித்து 100% ஃபார்மை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி பயிற்சியெல்லாம் கொடுத்த பிறகு நீங்கள் அறிவிக்கணும். நீங்கள் அறிவித்த பிறகு ஃபார்ம் அடிக்கிறீங்க, அறிவித்த பிறகு பயிற்சி அளிக்கிறீங்க, அறிவித்த பிறகு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க, யார் பிஎல்ஓவாக இருக்கணும், யார் சூப்பர்வைசர். அதாவது எப்படி பண மதிப்பிழப்பில் வாய்க்கு வந்ததை பேசிட்டு அதுக்கப்புறம் நோட் அடிக்கிறது, ஏடிஎம் மாற்றுறதுன்னு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களோ, இந்த முறையும் ஆசைக்காக ஒன்று அறிவிச்சிட்டு செயல்பாட்டை பற்றி கவலைப்படாமல் அறிவித்து விட்டார்கள் என்ற கவலையும் வேதனையும் வருகிறது. குறிப்பாக சொல்கிறேன், மூணாவது பிரச்சனை, இந்த டேட்டா என்ன சொல்கிறாங்க, 2005 மாநகரங்கள் இல்லை 2002 புறநகரங்கள், அன்னைக்கு நடந்த SIR-இல் உங்கள் பெயர் இருந்தால் நீங்கள் வெறும் புது ஃபோட்டோ மாத்திரம் போட்டுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கையெழுத்து போட்டு ஓட்டர் ஆயிடலாம். ஆனால் மக்கள் தொகையும் சரி, தொகுதி வரையறையும் சரி நிறைய மாறி இருக்கு இந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நடுவில். இப்போ 2005 பார்த்தீங்கன்னா ஒன்று மத்திய மதுரைன்னு ஒரு தொகுதி இருந்தது உண்மை. ஆனால் அன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை வெறும் 1,40,000 என்னமோ. அதில் பல பேர் தவறியிருப்பாங்க, பல பேர் ஊர் விட்டு ஊர் போயிருப்பாங்க. மிஞ்சி போனால் அதில் 1,00,000 பேர் இன்னும் இன்றைக்கி இருப்பாங்க இங்கே. ஆனால் இன்றைக்கி வாக்காளர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 2,40,000. அப்போ 1,40,000 பேர் ஆட்டோமேட்டிக் குவாலிஃபிகேஷன் கிடைக்காது. இது என் தொகுதியில். பக்கத்து தொகுதி எடுங்க, மதுரை வடக்குன்னா அந்த மாதிரி ஒரு தொகுதியே கிடையாது 2005. 2011 மறவர் ஏரியாவில் தான் அது வந்துச்சு, கரெக்டாக? அப்போனா அது 100% புதுசாக எடுக்க வேண்டியிருக்கும், இல்லை பக்கத்து தொகுதியிலேருந்து கொண்டாந்து காமிக்கணும். இந்த வேலையெல்லாம் 30 நாளுக்குள்ளே முடிக்க முடியுமா? ஃபார்மும் பத்தலை, ஆளும் பத்தலை, ஆளுடைய ட்ரைனிங்கும் பத்தலை. இவங்கெல்லாம் முழு நேரம் வேறு வேலை செய்து கொண்டு இருக்கிறவர்கள். இந்த பிஎல்ஓ போட்டிருக்காங்களே, அவங்கெல்லாம் சிறப்பாக பயிற்சி பெற்று நாள் பூரா இந்த பணி செய்கிற நபர்கள் இல்லை. அவங்க ஏற்கனவே அரசு ஊழியர்கள், வேற ஏதோ பணியில் இருக்கிறார்கள். கூடுதல் பணியாக இந்த வேலை கொடுத்துருக்கு. இப்போ கூடுதல் பணியாக இவ்வளோ குறுகிய நாட்களில் குறைந்த பயிற்சியுடன் தேவையான ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்காக கையில் இல்லாமல் எப்படிங்க நீங்கள் இத்தனை கோடி பேரை இவ்வளோ குறுகிய நேரத்தில் சேர்க்க போகிறீங்கள்? எல்லா செயல்பாடும் இந்த ஒன்றிய அரசோடது.
வாயில் வடை சுடுறது ரொம்ப சுலபம், அது செயல்படுத்துறதுக்கு திறன் வேணும், திட்டமிடணும், யோசிக்கணும். ஆக்சுவலாக கிரவுண்டில் யார் போய் பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு என்ன நம்ம சக்தி கழிக்கணும், எவ்வளோ நேரம் கொடுக்கணும், இதெல்லாம் நீங்கள் நினைக்காம நான் ஆணையிட்டால் அது நடந்துவிடும்னு இறைவன் மாதிரி நினச்சா இது சாத்தியமே இல்லை செயல்பாட்டுக்கு. கடைசியாக சொல்கிறேன், ஒரு காலத்தில் தேர்தல் ஆணையத்தில் போய் தகவல்லாம் டவுன்லோட் பண்ணால் அதை ஈஸியாக கம்ப்யூட்டர் டேட்டா பேஸில் ஏற்றுற அளவுக்கு இருந்தது. அது எக்ஸலில் பிடிஎஃபை மாற்றி பிடிஎஃபை பப்ளிஷ் பண்ணுவோம். இல்லை ஒரு காலத்தில் கேட்டால் எக்ஸலாக கூட கொடுப்பாங்க. அப்போனா அதை எடுத்து ஆய்வு செய்கிறது மிகவும் சுலபம். இப்போ யாருமே அவங்கள தவிர எதுவுமே ஆய்வு செய்யக்கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த தகவலெல்லாம் அவங்க வச்சிருக்க டேட்டாபேஸ் ஸ்ப்ரெட்ஷீட்லேருந்து பிடிஎஃபை பிரிண்ட் பண்ணி பிரிண்ட்டை ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ இமேஜை தான் லோட் பண்ணுறாங்க. அது ப்ராசஸ் பண்ணவே முடியாது கம்ப்யூட்டரால். அப்போ நியாயமாக செயல்படுற ஒரு ஆணையம் ஏன் தகவலை இந்த மாதிரி டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுத்தணும்? உங்கள் செயல் உண்மையாக இருக்கா, நியாயமாக இருக்கா? யார் வேணாலும் ஆய்வு செய்கிறதுக்கு தகவல் நீங்கள் எக்ஸல்லே கொடுங்க. நீங்கள் ஏதோ ஒளிச்சு மறைச்சி இறைவில் வேலை செய்கிற மாதிரி நபராக இருக்கீங்க, அதனால தானே நீங்கள் மறைக்க பார்க்குறீங்கன்ற அச்சம் வரும்ல. அதனால் இந்த திட்டமே இந்த நேரத்தில், இந்த குறுகிய நேரத்தில் தேர்தலுக்கு முன்னால் இந்த குறைந்த ஒரு பணியாளர்கள் எண்ணிக்கை வைத்து என்ன சொல்கிறாங்க, ஒரு பூத்துக்கு ஒரு ஆள், ஒரு பூத்தில் 1000 ஓட்டு இருக்குது, ஒரே ஒரு ஆள் இந்த 1000 ஓட்டை வேலிடேட் பண்ணணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? அவங்க ஏற்கனவே வேறு பணியில் இருக்காங்க. ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த வேலையை செய்ய முடியும். அந்த நேரத்தில் கரெக்டான ஃபார்ம் இருக்கான்னு தெரியாது, அவங்களுக்கு ஆப்பை யூஸ் பண்ண தெரியுமான்னு தெரியாது, எதுவுமே தெரியாத நேரத்தை ஒரே மாதத்தில் முதல் பட்டியல் இடணுன்னா இது செயல்பாட்டுக்கு ரொம்ப கடினம். அவங்க எது வேணாலும் கனவு வச்சுருக்கலாம். அப்போ கேட்குற கேள்வி என்ன கனவு இது? இது அவங்களுடைய சக்தி கூடுதல் நியாயத்துக்கு இல்லை உண்மைக்கு மேலே இருக்குன்ற கனவா, இல்லை எப்படியாவது மக்களை ஒதுக்கணும் அப்படின்ற கனவா? என்ன கனவு இதுன்னு சொல்ல தெரியல.